அவிநாசியில் ரிதன்யா தற்கொலைக்கு காரணமானவர்கள் மீது விரைவான கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகை அம்பிகா உருக்கமாக கோரிக்கை வைத்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை கொடுமையால் உயிரை மாய்த்துக் கொண்ட ரிதன்யாவின் பெற்றோரை நடிகை அம்பிகா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை அம்பிகா, பிற நாடுகளைப் போல நமது நாட்டிலும் தண்டனைகள் கடுமையானால்தான் இதுபோன்ற மரணங்கள் குறையும் என்றார்.
கையில அந்த பவர் இருக்கு, நம்ம கையில பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த பவர் இருக்கு. எடுங்களேன் அந்த பவரை, எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுங்களேன். பனிஷ்மெண்ட் கொடுத்தா போன உயிரை திரும்ப வந்துடுமா? இந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது. ஒருத்தரோட கண்ணீரை பார்த்து சந்தோஷப்படுறதுக்குன்னே நம்ம ஊர்ல சில ஆளுங்க இருக்காங்க. அதை வச்சு பிசினஸ் பண்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. எனக்கு அதை
மதுரையில் பலத்த காற்றினால் மரம் விழுந்த சம்பவத்தில் கார் ஒன்று நசுங்கி சேதமடைந்தது. கரும்பாலை கார்ப்பரேஷன் காலனி பகுதியில் வீசிய சூறைக்காற்றால் பழமையான மரம் திடீரென சாய்ந்து விழுந்தது. இந்த சம்பவத்தில் பிரியதர்ஷினி என்பவரது காரின் மீது மரம் விழுந்ததில் காரானது நசுங்கியது. இதில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து பைக் உள்ளிட்டவையும் நசுங்கிய நிலையில் மின்வயர்கள் அறுந்து விழுந்தன. அப்போது காரை பார்த்து பிரியதர்ஷினியின் மகள் தனது தாயை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டு அழுதார். மரம் விழுந்ததால் சுமார் ஆறு மணி நேரம் மின்தடை ஏற்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இதனிடையே இந்த சம்பவத்தில் நல்வாய்ப்பாக உயிர்பலி ஏதும் ஏற்படவில்லை.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.